Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் குடல் சுத்தமா இருக்கணுங்க. சோ குடலை சுத்தமா வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியுங்க. இன்னைக்கு பதிவுல நம்ம ஆரோக்கியமான முறையில குடலை எப்படி சுத்தமா வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வீட்டு வைத்தியம், அதே மாதிரி ஒரு முத்ரா, அக்குபிரஷர் பாயிண்டர், சித்தர்கள் என்ன வழிமுறைகளை பின்பற்றினாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Yogam Wellness யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம Subscribe பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. குடல் சுத்தம் ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, குடல் தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான செரிமான மையம் அப்படின்னே சொல்லலாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் பாத்தீங்கன்னா அங்கதான் செரிக்குது, உடம்புக்கு சத்துக்கள் போகுது, கழிவுகள் எல்லாமே வெளியேறுது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம சாப்பிடுற தவறான உணவுகள், எண்ணெய் உணவுகள், அதிகமான ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா குடலை கெடுக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். இதனால நமக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுது. என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாயில ஒரு விதமான பேட் ஸ்மெல் வருது, அதே மாதிரி உடம்புல அங்கங்க வீங்கிக்கிற பிரச்சனை, தோல் பிரச்சனைகள், தூக்கமின்மை, மன அழுத்தம், இது மட்டும் இல்லாம மலச்சிக்கல், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படுதுங்க. சோ இது எல்லாத்துக்குமே நமக்கு வீட்டு வைத்தியத்துல சொல்யூஷன்ஸ் இருக்குங்க. இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள் மூலியமாகவும் அதே மாதிரி சில உணவு பழக்க வழக்கங்களை மாற்றுறது மூலியமா மட்டும் தான் நம்ம சரி பண்ணிக்க முடியும். மூன்று முக்கியமான வைத்தியங்கள் சொல்றேங்க, சோ ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா திரிபலா பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நீங்க நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு அதை நீங்க சுடுதண்ணில மிக்ஸ் பண்ணி நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா குடிச்சிட்டு வரலாம். அடுத்து பாத்தீங்கன்னா காலையில என்ன குடிக்கலாம் அப்படின்னா வெந்தய நீர் குடிக்கலாங்க. அதாவது நைட்டு நீங்க வெந்தயத்தை ஊற வச்சுட்டு அதை நீங்க காலையில நீங்க சாப்பிட்டு வரலாம். அடுத்தது பீக்கங்காய் சாறு பிளஸ் ஒரு கிளாஸ் பாத்தீங்க அப்படின்னா தேங்காய் தண்ணி இருக்கு இல்லைங்களா, காலையிலையும் மதியமும் குடிச்சிட்டு வரலாம். பீக்கங்காய் சாறு ஒரு ஆஃப் டம்ளர் எடுத்துக்கோங்க, ஒரு கிளாஸ் ஃபுல்லா தேங்காய் தண்ணி குடிச்சிட்டு வரலாம். இது வந்து குடலுக்கு ரொம்ப நமக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், சீக்கிரம் நமக்கு ஜீரண சக்தியை உண்டு பண்ணும், நம்ம குடல் சுத்தமாவும் இருக்கும். நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஒரு முத்ரா பண்றது மூலியமா நம்ம குடல் கழிவுகளை சுத்தம் பண்ணிக்கலாம். என்ன முத்ரான்னு பாத்தீங்கன்னா அபான முத்ராங்க. சோ எப்படி பண்ணணும்னு பாருங்க. உங்க ரெண்டு கைகள்லுமே பண்ணணும். நம்மளுடைய கட்டை விரல், நடுவிரல், மோதிர விரல், இதை மூணையும் இப்படி நுனியில ஜாயின் பண்ண மாதிரி வச்சுக்கணும். மத்த இரண்டு விரல்கள் நேரா இருக்கணும். டெய்லியுமே நீங்க இந்த அபான முத்ராவை காலையில ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்க பண்ணுனா போதும். நம்ம குடல் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சுத்தமா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். நம்ம குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேறுங்க. இதுக்கு பேரு அபான முத்ரா. இதை நீங்க பண்ணலாம். நம்ம குடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு நாள் பண்ணுங்க. காலையில என்ன பண்ணலாம்னா வெந்தய நீர் குடிக்கலாம், அதே மாதிரி அபான முத்ரா பண்ணலாம். நெக்ஸ்ட் அக்குபிரஷர் பாயிண்ட் ஒரு டூ மினிட்ஸ்க்கு தூண்டி விடலாம். அடுத்தது மதியம் என்ன எடுத்துக்கலாம் பாத்தீங்கன்னா பீக்கங்காய் சாறு, தேங்காய் தண்ணி எடுத்துக்கலாம், சிறுகீரை சார்ந்த உணவுகள் எடுத்துக்கலாம். ஈவினிங் பாத்தீங்கன்னா பால்ல போடக்கூடிய டீ, காஃபி, அதுக்கு பதிலாக மலர் டீ, மலர் பானம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நைட்டு பாத்தீங்க அப்படின்னா திரிபலா பவுடர் பிளஸ் ஹாட் வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி நீங்க குடிச்சிட்டு வரலாம். சோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க ஒன் டே ஃபுல்லா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நம்ம குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேறி நம்ம உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி ஒரு அக்குபிரஷர் பாயிண்ட தூண்டுறது மூலியமா நம்மளுடைய குடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? சோ என்ன பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய கையில இந்த மூன்றாம் விரல் இருக்கு இல்லையா, நடுவிரல்னு சொல்றோம் இல்லையா, இந்த இடத்துல இங்க இந்த முட்டி மாதிரி இருக்கு இல்லையா, சோ இந்த இடத்துல நீங்க ஒரு அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு குடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். காலையில நீங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அழுத்தம் கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Yogam Wellness YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷனை நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா, நன்றி.